வணக்கம் அன்பான Reflect Aanmeega என்னுடைய நேசத்திற்குரிய அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். விருச்சிக ராசி நேயர்கள் மிகவும் நுட்பமானவர்கள், அன்பானவர்கள், அறிவானவர்கள். இந்த மாதத்தில் ஜூலை மாதம் 15 தேதியிலிருந்து பிறந்தவர்கள், இந்த மாத இறுதி ஜூலை இறுதி வரை பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் என்றால், எல்லா பலனும் அது அது எப்படி நடக்குமோ அப்படி நடந்து கொண்டு தான் இருக்கும். அதில் நீங்கள் முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. அப்போ இயற்கை இயற்கையாக தான் நடக்குது. நீங்கள் இயற்கை இயற்கையாக தான் நடக்குது. அதில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் போய் எந்த அளவுக்கு எடுக்குது அதுதானே. நடப்பது நடந்தே தீரும் என்று கூறினால் நடப்பது நடந்தே தீரும் என்பது இயற்கை. ஆனால் அந்த இயற்கைக்குள் வந்த நீங்கள் உங்களுடைய பிரபஞ்சத்தில் உங்களுடைய ஆன்ம சக்தியின் மூலமாக அதில் எந்த அளவுக்கு
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
பெற்று வாழ்ந்து சுகம் பெறுவதற்கான தகுதி இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த காலநிலையின் பலனை சொல்லி வருகிறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதன் மூலமாக உங்கள் எண்ணங்கள் வண்ணங்களாக எப்படி பிரதிபலிக்கிறது என்பதை எங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய எதை செய்தால் உங்களை எந்த சிக்கலிலும் சிக்காமல் தக்க வைக்க முடியும் என்பதையும் உணர்த்துகின்ற ஒரு வழிமுறையும் அந்த எந்திர தந்திர மந்திரம் என்று சொல்வார்கள். மணி மந்திர அவடவம்னு சொல்வாருங்க. ஒரு மனிதன் வாழ்வதற்கு, தன் சரீரத்தை வாழ வைப்பதற்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் உணர்த்துவது அதன் மூலம்தான் எங்களால் உணர்த்த முடியும். நீங்கள் இப்பொழுது சரியாக இருக்கிறது, கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய லக்னத்திற்குடையவன் அல்ல ராசிக்குடையன் அந்த செவ்வாய் பகவான் என்ன செய்யணும், கர்மஸ்தானத்தில் நின்று கொண்டிருக்கின்றான். அங்கு யாரோடு வந்து சென்று கொண்டிருக்கிறான் என்றால் வரும் பாதையில் கேதுவை சந்திக்கப் போகிறான். அந்த கேதுவை சந்திக்கும் போது ரெண்டு கூடைய அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்கிறது என்பதையும் நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையினால் விருச்சிக ராசி நேயர்களே, ஜூலை மாதத்தின் பலனை பொறுத்த கவனமாக இருங்கள். ஏனென்றால் முன்ஜென்ம கர்ம வினை உங்களை தாக்கியே தீரும்.
இப்பொழுது நீ எதை தொடலாம் எதை தொடக்கூடாது என்பதை நிதானத்தில் வையுங்கள். அவசரப்படாதீங்க. 1 4 7 10 நிகழ்கால கர்மா என்று சொல்வோம். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ஒரு சில சிக்கலில் சிக்கி இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி போனாலும் அதிலிருந்து விடுபட முடியாமல் இருப்பீர்கள். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையும் இறுதி வரை கவனமாக இருப்பது தான் உங்களுக்கு தற்சமயம் உள்ள நிலையாகும். ஏனென்றால் கிரகங்கள் பல காலங்களில் பலவிதமாக இருக்கும். நல்லவர்களையும் பொல்லாதவர்களாக்கும், பொல்லாதவர்களையும் நல்லவராக்கும். இருந்தாலும் நல்லவர் பொல்லாதவர் என்பது கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒருவருக்கு எப்படி அமைகிறது என்றால், அவர்களுடைய மூதாதையர்கள் செய்த தவப்பயனின் வழியாக உங்களுடைய பிறப்பின் ரகசியத்தின் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு விளக்கத்தை தருகிறோம். ஆகையினால் உங்களுடைய உடல் பாதிக்கிறதா இல்லை உங்கள் உள்ளம் பாதிக்கிறதா என்பது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வைத்து இப்பொழுது இந்த கோச்சார பலனது உள்ளத்துக்கு பாதிப்பு தரப்போகிறதா இல்லை உடலுக்கு பாதிப்பு தரப்போகிறதா என்பதை நீங்கள் உணர முடியும், எங்களால் உணர்த்த முடியும். நீங்களும் உணர்ந்து அதன்படி உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி பக்குவப்படுத்தி தந்திரமாக வாழுகின்ற இந்த ஜூலை மாதமானது மிகவும் கவனமாக உங்களை உணர்ந்து வாழ்வதற்கு இந்த சேனலை பார்த்து வரும் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நுட்பங்கள் கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இந்த நுட்பத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அவதிப்படாதீர்கள், அவஸ்தப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஏனென்றால் உங்களுக்கு எல்லாமே நல்ல இடத்தில் இருப்பது போல் தெரியும், ஆனால் நல்ல இடத்தில் இல்லை. உங்களை தவறான வழியில் இழுத்து கொண்டு போய் வம்பில் மாட்டி விட்டுவிடும். அந்த ராகு கேதுகள் கேந்திரத்தில் இருக்கிறது. உங்களுடைய லக்னத்திலேயோ ராசியிலேயோ என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் உங்களுடைய பிறவி பலனுக்கு ஏற்ப இருந்தால் மட்டும்தான் இப்போது நீங்கள் நியூட்ரலாக போக முடியுமே தவிர, இல்லை என்றால் பாதிப்புக்கு உள்ளாவீர்கள் என்பதை இந்த நேரம் நீங்கள் உணர வேண்டும். ஜூலை மாதம் இறுதிக்குள் பிறந்தவர்கள் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து தன்னை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி அதிதேவத முருகக்கடவுள் செவ்வாய் பகவான். இந்த மாதம் உங்களுக்கு யோகந்தான். தடப்பட்ட சுபகாரியமாக இருந்தாலும் அது தடை நடக்கக்கூடிய ஒரு நேரம். படித்த பிள்ளைக்கு படித்ததுக்கு உண்டான ஒரு வேலை கிடைக்க போகக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் காவல்துறையில் இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் இல்லையா, போர்ப்படை தளபதி உங்கள் ஜாதகம். இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய பெண்கள் கூட இந்த ஜாதகத்தில் இருப்பீங்க. ஆனால் கர்மப்பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ஜாதகமும் கூட, கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உடையக்கூடிய ராசியும் கூட.
போதும் சாமி, பட்ட துன்பம், பட்ட அவமானம், அவப்பேறு எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டீங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் முருகக்கடவுள் பலமானதுனால விரயம் மட்டும்தான் கொடுத்தாரு, வேற எதையும் கொடுக்க மாட்டார். அந்த விரயத்தை நம்ம சம்பாரிச்சுக்க உனக்கு நான் சக்தி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். நீங்கள் தான் முருகனை வழிபடணும். நீங்கள் தான் திருச்செந்தூர் போகணும், ஆறுபடை முருகன் கோயில் போகணும். 1000 முருகன் கோவில் இருந்தாலும் வடபழனி முருகனுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது. ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை காலையிலையோ சாயந்தரையோ முருகனை பரிபூர்ணமாக பார்த்து ஒரு முளை செவ்வரளி பூ தானமும் கொடுத்துட்டு, ஏதாவது ஒரு 100 ரூபாய்க்கு முழு நெல்லிக்காய் வாங்கி பிரகாரம் சுற்றுறவங்க நிற்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த நெல்லிக்காவை நம்மளும் மென்று சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு போனோன்னா உங்கள் வாழ்க்கை மாறும், உங்களுடைய தன்மைகள் மாறும், நீங்கள் நினச்சது நடக்கும். போதும். இனி வருங்காலத்தில் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளேயாவது நம்ம பிரச்சனைலாம் முடியணும் சாமி அப்படின்னு வேண்டுங்க, மன்றாடுங்க. திக்கத்தவனுக்கு தெய்வந்தான் துணை. தெய்வம் யாருக்கும் சொல்லாது, யார் மூலியமாவது எவர் மூலியமாக தான் உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இனி வருங்காலங்கள் இந்த ஆடி மாதத்துக்கு மேலே என் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், நான் நினச்சது பிடிச்சது கிடைக்கக்கூடியது என்னுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாம் எனக்கு பூர்த்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வழி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பிடிக்கக்கூடிய சாமி முருக கடவுள் தான். இடையூறு இன்னலும் வராது. தெய்வத்தை அனுகிரகமாக அனுதினமும் நினச்சா முருகனுடைய ஆசீர்வாதம் விருச்சக ராசிக்காரர்களுக்குனால சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுது. வெளிநாடு வெளிதேசம் பிரயாணங்கள் ஜாலியாக போக போகிறீங்க. சம்பாதிக்கக்கூடிய காசை வந்து ஜாலியாக செலவு பண்ண போகிறீங்க. இப்படியாம்பட்ட ஒரு நேரம்லாம் உங்களுக்கு வருது. போதும், உங்கள் துன்பம் விலகி இனிமே மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. உங்கள் ராசிக்கு 8வது வீட்டில் தான் குரு பகவானுடைய அமைப்பு, மாற்றமே கிடைக்க போகுது, மேன்மை தரக்கூடிய அமைப்பு வரப்போகுது. அற்புதமான நேரம் ஆடி மாதம் முடிய போகுது. இந்த 8ஆம் மாதம் உங்களுக்கு உயர்ந்த நிலைமையில உயர்ந்த பதவியில் என்ன ஆசை தேவை இருக்கோ அதெல்லாம் பூர்த்தியாகக்கூடிய தருணங்கள் வரப்போகுது. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு உண்டு. ஆனால் யாரையும் நம்ப மாட்டீங்க. ஒரு தேளு ராகு காலமும் ஒன்றும் பண்ணாது, யமகண்டமும் ஒன்றும் பண்ணாது. காடு மேடுல அலைஞ்சாவது உங்கள் வியாபாரத்தை பெருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு.
மிராக்கல் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நீங்கள் தான் பண்ணுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க தான். வீட்டுக்கும் வாழுவீங்க, தாய் நாட்டுக்கும் வாழுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்கள் இப்போ இருக்குது. சூப்பர் நேரங்க விருச்சிக ராசிக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்கிங்க. நேரங்காலங்கள் கூடி வரும்போதே நம்ம நல்ல காரியங்கள் செஞ்சு நம்மளுடைய கர்ம பலனெல்லாம் பெருக்கிட்டு போயிடணும். ஏன்னா உங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த பிறவிலேயே அடையக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா பிறந்தா மனைவி உங்கள் மேலே சந்தேகப்படுவாங்க. விருச்சிக ராசியில் பெண்ணாக பிறந்தா புருஷன் உங்கள் மேலே சந்தேகப்படுவாங்க. இது விதியும் கூட. இருந்திருந்தாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில அதிகப்படியா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். நிறைய ராசி அன்பர்கள்லயே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அவங்க ராசியை சொல்ல மாட்டாங்க. கஷ்டப்படுற ராசி அப்படின்னு சொல்லி வெறும்னா ஒரே ஒரு லைன் தான் சொல்லுவாங்க. அந்த ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், அங்க சந்திரன் நீச்சம் அடையிறதுனால ஒரு மனக்குழப்பம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவுதான் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியில ஒரு சந்தோஷம்ன்றது இருக்காது. அடுத்தடுத்து அதை டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெற்றிக்கு அடுத்து அடுத்த ஒரு இலக்கை அடையணும், அடுத்த ஒரு இலக்கை அடையணும். எப்படி நம்ம செஸ் சாம்பியன்ஷிப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு டோர்னமெண்ட்டுக்கு அடுத்தடுத்து ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றியை பெரிய அளவுக்கு அவங்க கொண்டாடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனது வெற்றியை கூட கொண்டாடாமல் அடுத்த கட்ட வாழ்க்கை இலக்கை நோக்கி நகரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அதனால வாழ்க்கையில ஒரு நிம்மதின்றது பெரிய அளவுக்கு இவர்களுக்கு தெரியாது. ஆனா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது வாழ்க்கையில சீக்கிரமா வெற்றி அடைபவர்கள் அப்படின்னு குறைந்த வயதிலேயே ஒரு 25 வயதுக்குள்ள எல்லாத்தையுமே அனுபவிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விருச்சிக ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் தான். இருக்கக்கூடிய ஒரு துன்பங்களை எல்லாத்தையுமே மறந்து ரொம்ப ரிலாக்ஸா ஒரு கூலா, பிரச்சனை தான் மாசம் மாசம் வந்துகிட்டே இருக்கு, அதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயார் உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறையோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது ராசிக்கு உண்டான பலன்கள் தான். அதனால எல்லாருக்கும் அந்த தாயார் உடல் நலன்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மன ரீதியான ஒரு பதட்டம் வந்துருது. அது எந்த வயசாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மனப்பதட்டம்ன்றது வந்துருது. உடனே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவர்களை அறியாமலேயே ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு ப்ரெஷர் ஆகக்கூடிய ஒரு மனநிலை எல்லாம் வந்துருது. அதனால உங்களுடைய ராசிக்கு தான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால அம்மாவை பத்தியே எப்போதுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவங்க நல்லா இருந்தா கூட உங்க அம்மாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அம்மாவை ரொம்ப பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு மனநிலையோட தான் இருப்பீங்க. சில பேர் விருச்சிக ராசி என்பர்கள் எப்படி இருப்பாங்க இந்த காலகட்டத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா கூட ரொம்ப விதண்டாவாதம் பண்றது, தேவையில்லாம ஒரு சண்டை போடுறது, எந்த ஒரு காரணமுமே இருக்காது, ஆனாலும் தாயாரோட கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள கொஞ்சம் எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன் இந்த மாதத்துல மாத்திரம் அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியும் வக்ரம் அடைகிறார் இல்லையா? சனி வக்ரமான உடனே அந்த 4ஆம் ஸ்தானம் கொஞ்சம் அப்படி பாதிப்பு அடையக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. அதனால வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மெடிக்கல் கேர் எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் நடுத்தர வயதுல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப இளம் வயதினரா இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளுடைய நலன்ல பெரிய அளவுக்கு அக்கறை காட்டாதீங்க. அம்மாவினுடைய ஒரு போக்க நீங்களே விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சரியாகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய 8ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அதிகப்படியான ஒரு பண ஏமாற்றங்கள், வருமான ஏமாற்றங்கள்ன்றத கடந்த ஒரு 2 மாதங்களாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அது இந்த மாதத்தின் பிற்பகுதியில கொஞ்சம் சீரடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டு அதுல அதிகப்படியான இழப்புகள், ஏன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்ப்பவர்கள் அதிகமான பேர் இந்த ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்நோக்கியே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்பவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். அதனால பண இழப்புகள், பொருள் இழப்புகள், தேவையில்லாத ஏமாற்றங்கள், இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில இதனுடைய நிலைமை சீரடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எப்போதுமே ஒரு எதிரிகளாக இருப்பாங்க. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால வருமான இழப்புகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர்னு கோவப்பட்டு இந்த வேலையை இப்பவே விடு அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த வேலைக்கும் குடும்பத்தாருக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் நச்சரிப்பு தாங்காம நிறைய பேர் இந்த ராசி என்பர்கள் வேலையை விடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா வேலையை விட்டாதான் அந்த லேக் ஆஃப் இன்கம்ன்றது கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வரக்கூடியவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில தான் இதெல்லாமே சீராகக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடந்த ஒரு 6 மாதங்களாக இருக்கு.
அந்த அமைப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி அடைஞ்சிட்டு இருக்குது. அதே சமயத்துல எந்த ஒரு மனநிலையாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல கன்னி ராசியில ரொம்ப வலுவா இருக்காரு. அதனால நீங்க எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன்ல ரொம்ப ஸ்திரத்தன்மையோட இருப்பீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள்ல அதிகப்படியான லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு மறுமண வாழ்க்கை ரொம்ப ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். திருமண உறவுல அதிகப்படியான ஏமாற்றத்தை கண்ட இந்த ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல செய்யக்கூடிய அந்த மறுமண வாழ்க்கையாகப்பட்டது ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அங்க குழந்தைகள் ரொம்ப தொந்தரவாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்கும். குழந்தைகள்னால இவங்களுடைய மகிழ்ச்சின்றது பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம குழந்தைகளை வெறுக்கவும் முடியாது. அந்த குழந்தைகள்னால ஏற்படக்கூடிய ஒரு தொந்தரவுகளையும் நம்மளால ஜீரணிச்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் அந்த குழந்தைகளை நல்ல ஒரு சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு, ஏன்னா சந்தோஷமா வச்சுக்கிட்டாதான் உங்களுடைய மறுமண வாழ்க்கையில அவங்க தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த ராசி அன்பர்கள் அந்த குழந்தைகள் மூலமாக வரக்கூடிய சில சிக்கல்களுக்கு அதிகப்படியான ஒரு தெய்வ வழிபாட பிரார்த்தனைகளை பண்ணீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையாகப்பட்டது நல்ல ஒரு வரன் அமைஞ்சு அந்த குழந்தைகள் வாழ்க்கையில நல்ல செட்டில் ஆகுறத நீங்க பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு பண வரவுகள் திடீர் யோகங்களாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திடீர் யோகங்கள் அப்படின்னா அங்க நீங்க எங்கேயாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, இல்ல அங்க ஏதோ ஒரு லாட்ரியோ ஏதோ ஒண்ணு வாங்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில நிறைய சிக்கல்கள் இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதத்துல வேலையில நிறைய சிக்கல்கள், வேலை இழப்புகள்லாம் நிறைய ஏற்படும். வேலை இழப்புகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களைய டீப்ரமோட் பண்ணி அவங்க உங்களை வெளியில அனுப்புறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான திடீர் சிக்கல்கள் அளவுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே சனி வக்ரத்தன்மை அடையிறதுனாலதான் காரணம். அதே சமயம் மீண்டும் வேலை வாய்ப்பு அப்படின்றது எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேல அந்த வேலை வாய்ப்புன்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு.
இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புல பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. வேலை வாய்ப்பு இருந்தாலும் அந்த வருமான இழப்புகள்ன்றது கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. தொழில் முறை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த தொழில்ல கடன்கள்ன்றது ஒரு இடைவிடாத ஒன்றாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலனை பார்க்கணும், எங்களுக்கு தொழில் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கறது நல்லது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்துக்கும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.